Udhayam South நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், பேசலாம். சார் வணக்கம். சார், அண்ணாமலை வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து பாஜக ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்னு சொல்றாரு. முதல்ல அமித்ஷா வந்தப்ப என்டிஏ கூட்டணி அப்படின்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய டீம் வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஆட்சின்னு சொல்றாங்க. எதை நம்ம பாக்குறது, எதை நம்ம நம்புறது?
அவர் பாஜக ஆட்சிங்கிறது தான் நம்ம.
ஆஹ்
அவரு வேற யாரும் நம்ம கிட்ட யாரும் சேர போறதில்ல அப்படின்னு
ம்.
நம்ம அம்போனுக்கு தான் கிடக்க போறோம், பாஜக ஆட்சின்னா சொல்லிக்கிட்டு இருப்போங்கிறாரு. ப்ராக்டிக்கலா பேசுறாரு.
ம்.
கூட்டணிக்கு ஒருத்தருமே வராத சூழ்நிலை யா எப்படி கூட்டணி இது பண்ண முடியும்? என்னுடைய கேள்வி என்னன்னா, நூத்தி முப்பது இடங்கள் நூத்தி இருபது இடங்கள்லையாவது ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் ஆட்சி அமைக்க முடியும். கேள்வி என்னன்னா, நூத்தி இருபது தொகுதிகளில் போட்டியிடுறதுக்கு உங்ககிட்ட வேட்பாளர்கள் இருக்காங்களா?
ம்.
அண்ணாமலை கிட்ட கேட்குறேன், அவ்வளோ பேர் உங்ககிட்ட இருக்காங்களா? முதல்ல நூத்தி இருபது பேர் போட்டியிடுறதுக்கு உங்ககிட்ட ஆள் இருக்குதா? அப்புறம் நீ பேசு.
ம்.
இது எதை எந்த அடிப்படையில் சொல்றேன்னா, சரத்குமார் ஒரு கட்சி வச்சிருக்காரு, இதே மாதிரிதான் பேசினார்.
ம்.
இவ்வளவு இடம் கொடுக்காவிட்டால் அப்படின்னாரு, கொடுத்துட்டே அப்படின்னாங்க.
ம்.
ஐயோ அப்படின்னாரு. ஆள் இல்லை, சரண்டர் பண்ணிட்டாரு, எனக்கு வேணான்ட்டார்.
ஆ. ஆ. ம். கட்சியுமே பாஜக கரைச்சிட்டார்.
ஆள் இல்லையே, என்ன பண்றது?
ஆ. ம்.
பாஜக கூட போய் சேர்ந்தா அதாவது டெல்லியில கில்லியில வேலை ஆகும் அப்படின்னு அதுக்காக போயிட்டார்.
ம்.
ஒருவேளை வந்து ஆஹ் நெல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நூத்தி இருபது பேர் உனக்கு இருக்காங்களாங்கிறத முதல்ல அண்ணாமலை தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஒரு கூட்டத்தை சேர்த்துற, ஏன்னா அண்ணாமலைன்னு பேர் சொன்ன உடனே கை தட்டுறதுக்கெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு வர்ற, கூட்டத்தை கூட்டு கூட்டு வர்ற, அதெல்லாம் சாமர்த்தியம் இருக்குது.
ம்.
அவங்க வந்து உங்க கூட கட்சியில வருவாங்களான்றது முதல்ல அசர்டைன் பண்ணி, பட் அதை உறுதிப்படுத்திக்கிட்டாக்க நூத்தி இருபது பேர் உனக்கு சான்ஸ் இருக்கு.
ம்.
செலவு பண்ணணும், நான் ரெகுலராக செலவு பண்ணணும்.
ம். ம்.
அதுக்கு உங்ககிட்ட காசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா செங்கல் வியாபாரம், பெட்ரோல் வெடிகுண்டு வியாபாரம், அப்புறம் கணுக்கால் தண்ணியில் போடுற போட்டு, இந்த மாதிரி நிறைய வியாபாரம் பண்ணுறாரு. அப்புறம் அடித்தா வலிக்காத சவுக்கு, இந்த மாதிரி பல கைத்தொழிலெல்லாம் வச்சிருக்காரு. அதெல்லாம் வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கலாம்.
ம்.
அதை எதாவது பண்ணி சம்பாரிச்சு வர்ற காசுல வந்து ஒரு நூற்றி இருபது பேரை தேர்த்தணும். பேசிக்காக அவருக்கு நம்ம சொல்றது வந்து ஏன்னா, அவருக்கு வந்து கவர்னர் தான் வந்து பல்கலைக்கழகத்துக்கு இன்சார்ஜுங்கிறதே தெரியாம த மாநில அரசுக்கு சம்பந்தம் நினச்சிக்கிட்டு சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டான்னு ஐபிஎஸ்ங்கிறீங்க.
ம். ம்.
அந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாத ஒரு ஆசாமி. அதனால தான் இதை நான் சொல்றேன் அவர்கிட்ட. ஆட்சி அமைக்கணும்னா நூத்தி இருபது எம்எல்ஏக்கள் உனக்கு இருக்கணும்.
ம்.
நூத்தி இருபது எம்எல்ஏக்கள் இருக்குன்னா தேர்தலில் வந்து நூத்தி இருபது இடத்துல போட்டி போட்டு நீ ஜெயிக்கணும்.
ம்.
நூத்தி இருபது பேர் உனக்கு குறைஞ்சபட்சம் வேணும்.
ம்.
முதல்ல நூத்தி இருபது பேர் உன் கட்சியில சேரும். அதுக்கப்புறம் அவங்கள வந்து வேட்பாளராக்கிறதுக்கு பாரு, அதுக்கப்புறம் அவங்களை ஜெயிக்க முடியும்.
ம். ஒருவேளை அண்ணாமலை சொல்ற மாதிரி இது பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொன்னா அதிமுகவினுடைய பல தொண்டர்கள் வெறுத்தர மாட்டாங்களா?
அதிமுக தொண்டர்கள் யார் அவங்க கூட இருக்காங்க?
ம்.
அதான் பழனிசாமி கல்யாணம் போகவே இல்லைங்களே.
ம், ம், ம்.
இவங்க அமித்ஷா என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு.
ம், ம்.
முதல் தடவையாவது அண்ணாமலை வெளியே போனாதான் நான் வருவேன்னாரு பழனிசாமி.
ம்.
பொய்யா போட்டார், வழக்கப்படி போய் பேசினார். அண்ணாமலை நீக்கப்பட்டு விட்டாருன்னு ஒரு ட்விட்டர் போட்டார். நம்பிக்கிட்டு வந்தாரு. அண்ணாமலை தான் உட்காந்துருந்தார், அவருக்கு கீழே தான் நீ வேலை செய்யணும்னாரு.
ம்.
கேட்டுக்கிட்டார், பேசாம கேட்டுக்கிட்டாரு. அவர் அந்த பக்கம் போனால் இந்த பக்கம் வந்தாரு.
ம்.
கூட்டணிகள்லாம் கிடையாது, வேணா நாலு சீட்டு வேணா வந்து கேட்டு கேளு, வேணா ஒரு நாலு சீட்டு கொடுக்குறேன் அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் அமித்ஷாவை சந்திக்கலையே.
ம், ம், ம்.
ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு அமித்ஷா கிட்ட போன ஆசாமி
ம்.
சட்டம் கூட பண்ணலையே.
ம். ஐம்பது எம்எல்ஏ சீட்டு வந்து கேட்டிருக்கிறாங்களே, எந்த கான்ஃபரன்ஸ்ல கேட்டாங்க?
அதைத்தாங்க நான் மறுபடியும் கேட்கிறேன். ஐம்பது எம்எல்ஏ கொடுத்துட்டாக்க நீ என்ன பண்ணுவ? ஐம்பது பேர் இருக்கானா உங்ககிட்ட? அதை முதல்ல இது பண்ணிக்க. உங்கள்கிட்ட இருக்கிறத நாலு பேர் தான், வானதேசியில் தான் நான் நாகேந்திரன், அந்த மாதிரி நாலு பேரை தவிர யார் இருக்கா உங்ககிட்ட? சரத்குமார் மாதிரி ஆயிடாதாங்கிற.
ம், ம்.
சீட்டை கொடுத்துட்டா நீ என்ன பண்ணுவ? உங்ககிட்ட இருக்கான ஐம்பது பேர் நிக்கிறதுக்கு?
ம்.
அதுதான் கேள்வி.
அதிமுகனுடைய மூத்த தலைவர்கள் எல்லாருமே இந்த bjp கூட்டணி உடைஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்கிற மாதிரி ஒரு செய்திகள் பரவுது.
bjp யினால அவங்களுக்கு லாபங்கள் இல்லைங்க, நஷ்டங்கள் தான் ஆயிட்டு.
ம்.
ஒருத்தனோட கூட்டணி சேர்றோம்னா அவனால பத்து ஓட்டு எனக்கு கிடைக்குதுன்னா தான் கூட்டணி சேருவாங்க. உங்களோட சேர்றதுனால எனக்கு இருக்கிறதும் போச்சுன்னாக்க நான் எப்படி கூட்டணி சேர்றது, என்ன லாபம் இருக்குது?
ம்.
பாஜகவோட கூட்டணி சேர்றதுல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபம் என்னன்னா தேர்தல் ஆணையத்தோட சப்போர்ட் நமக்கு கிடைக்கும்.
ம்.
அதை தவிர வேற என்ன இருக்குது? ஆனா அதுதான் முக்கியம். வாக்கு எந்திரங்களை அப்படியே மாற்றி ஜெயிக்க வைக்கிறதுலாம் அவர் அவங்களால அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுதான் இப்போ ராகுல் காந்தி கேட்டுக்கிட்டு இருக்காரு, தேர்தல் ஆணையம் யோக்கியமா இருக்குதான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரல தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல.
ஐநூறு வாக்குறுதிகள் திமுக அரசு கொடுத்திருக்குது, ஆனா ஐம்பது வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றவே இல்லைன்னு அண்ணாமலை திமுக அரசு மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அது பொதுமக்கள் கேட்டுக்கோ. பதினஞ்சு லட்சம் ரூபாய் எல்லாத்துக்கும் போடுறேன் நாங்களே,
ம்.
பத்து வருஷம் ஆச்சு.
ம்.
அது வந்து என்ன இதெல்லாம் கொடுத்துடலாம்.
மத்திய அரசுடைய திட்டங்களை வந்து தடுக்கிறதுலயும் தாமதப்படுத்துறதுலயும் தான் திமுக அரசு மும்முரமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றது மத்திய அரசா யாரு?
ம்.
நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணாங்க?
ம்.
கண்ணு முன்னாடி வெள்ளத்துல மூழ்கிட்டு இருக்காங்க.
ம்.
வெள்ள நிவாரண நிதி கொடுக்க முடியாதுன்ட்டு போச்சு இல்லை.
ம்.
சரி தடுக்கிறாங்க. தமிழ்நாட்டு மேல உனக்கு அக்கறை இருக்குது இல்லை, கொடுக்கலன்னா நான் சும்மா விடமாட்டேன்னு போராட வேண்டியதுதான். இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் அந்த பாஜக அந்தந்த மாநிலத்தில் அந்த மாநிலத்துக்காக போராடுங்க.
ம்.
தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் பாஜக தமிழுக்கு எதிராகவும் தமிழ் மொழிக்கு எதிராகவும் தமிழ் இனத்துக்கு எதிராகவும் போராடுற ஒரே ஆளு தமிழ்நாட்டில் இருக்கும். ஆந்திராவில் இருக்க வந்து தெலுங்குக்காக போராடுவாங்க, பெங்காலில் இருக்க வந்து பெங்காலிகளுக்காக போராடுவாங்க பாஜக.
ம். ம்.
தமிழ்நாட்டில் இருக்கவன் தான் தமிழனை ஒழிக்கணுங்கிறதுக்காக போராடுவான் பாஜக. அதுதான் இந்த தமிழ்நாட்டு பாஜக.
ம்.
அதனாலதான் இங்க வளரணும்.
ம்.
தமிழை ஒழிக்கிறதுக்கு என்ன உண்டோ, தமிழ் இனத்துக்கு அது கிடைக்கல. நிர்மலா சீதாராமன் இந்த ஊரை சேர்ந்தவங்கிறாங்க, வெள்ளத்துல தமிழை சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டு போகுது. இதே அந்த அம்மா வேற மாநிலமா இருந்தா என்ன பண்ணு, முதல்ல என் மாநிலம்னு சொல்லியிருப்பாங்க.
அதைத்தான் சொல்ல வரோம். எல்லாருமே சொல்றது தான். அந்தந்த மாநிலத்தில் இருக்கும் பாஜக அந்தந்த மாநிலத்துடைய நன்மைக்காக ஒன்றிய அரசோட போராடும். தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக மாத்திரம் தான் தமிழ்நாட்டை ஒழிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் வந்து செய்யும்.
ம்.
தமிழின விரோதிகளா இருக்காங்க பாஜக. தமிழ்நாட்டு பாஜகங்கிறது தமிழின விரோதிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. அதை அவர்கிட்ட சொல்றோம். சுப்ரீம் கோர்ட் இப்ப கோர்ட்டு சொல்லுதுங்க, கல்விக்காக கொடுக்க வேண்டிய பங்கு இந்த பணத்தை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிச்சு.
ம். ம்.
சரி, அதை இவர்கிட்ட போய் சொல்லி என்ன பண்றது? கவர்னர் தான் வேந்தர் இருக்கிறதே தெரியாம ஒரு ஞான சூன்யத்தை அவர்கிட்ட போய் பேச்சு என்ன பண்றது?
ம்.
இப்படி எல்லாம் அவங்க பாஜகவை பொறுத்தவரை ஒரு பாயிண்ட்ல அவங்க கிளியரா இருக்காங்க.
ம்.
மக்கள்லாம் மடையர்கள்ங்கிறது ஒரு You fools அப்படின்ற.
ம். ம். அதுவும் இல்லாம அண்ணாமலை வேற இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பொறுத்த மட்டும் மா சுப்பிரமணியன் அவர்களை வந்து நான் குற்றவாளின்னு சொல்லல, மா சுப்பிரமணியன் அவர்களை வந்து விசாரிக்கணும்னு தான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அது கோர்ட்டை போய் சொல்லணுங்க, போலீஸ் ஆபீசருங்க.
ஆஹ்.
அதே உங்ககிட்ட சொல்றாரு. அதுதான் அன்னைக்கே கேட்டேன்,
ம்.
எத்தனை மணிக்கு இப்படி பேசினாரு, வேற ஒருத்தர்கிட்ட பேசினாருங்கிற செல்போன் இது கால் வச்சிருக்காரு கையில. ஒரு குற்றம் நடந்ததுக்கான பின்னணி உங்களுக்கு தெரியுதுங்கிறத மறைச்சிங்கன்னா அதுவும் குற்றம்.
ம்.
அவரை கைது பண்ணணும். இதுவரையிலும் ஏன் கைது பண்ணலங்கிறது தான் என் கேள்வி.
ம்.
மா சுப்பிரமணியத்திட்ட பேசுறதுக்கான டெலிபோன் ஆதாரம் வச்சிருக்காரு, அதை ஏன் கோர்ட்ல கொடுக்கல அவரு? குற்றவாளிக்கு சம்பந்தமா அழகா அந்த ஞானசேகரன் அந்த குற்றவாளியினுடைய செல்போனோட இவர் தொடர்புல இருந்துகிட்டே இருந்திருக்கார்.
ம்.
ஆக இவர் தான் அடுத்து அந்த சார் யாருன்னு கேட்டாங்கன்னா அந்த சார் இவர் தான்.
ம்.
எல்லா போனும் இவருக்கு வந்திருக்கு. ஆக அந்த சார் யாருங்கிற கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சு, அண்ணாமலை தான்.
இந்த வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, ஓவரால் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறப்ப இப்போ வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வேலை திட்டங்கள் எப்படிலாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்க உறுதியாக்கிட்டீங்கன்னா வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க, உங்க சேனல் சொல்லியிருக்கு. தேர்தல் நெருங்கிட்டு பார்க்கணும், யாருக்கு எவ்வளவு சீட்டுன்னு பார்ப்போம், என்ன
ஜூன் இருபத்தி ரெண்டு முருகன் மாநாடுக்கு வந்து எல்லாம் பெருந்திரளா முருக பக்தர்கள் வந்து கலந்துக்கணும்னு அமித்ஷா அவர்கள் வந்து மதுரை மதுரையில முழங்கினதெல்லாம் பார்த்தோம். அது எப்படி உங்களுக்கு அந்த முருகன் மாநாடு அப்படிங்கிறது உங்களுக்கு உதவும்னு நினைக்கிறீங்களா?
தெரியாது. இவங்க கொள்கை அடிப்படையில போறதா இருந்தா ராமர் மாநாடு தான் நடத்தணும். நான் தான் முதல்ல சொல்லிட்டேன்.
ம்.
முருகன் வந்து திராவிட கடவுள், தமிழ் கடவுள்.
ம். ம்.
உனக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீ ஏன் நடத்துற?
ம்.
அவ்வளவுதான். ஆக இங்க வந்தீங்கன்னா திராவிட மாடல்ல தான் நீ இறங்கி ஆகணும், திராவிட கடவுளை தான் கும்பிட்டாகணும், தமிழை தான் பேசி ஆகணும்.
ம்.
ஆக நீ வந்து எங்ககிட்ட எங்கூட எங்ககிட்ட சரணாகதி எடுத்து உனக்கு தைரியம் இருந்தாக்கா வில்ல வச்சு ராமனை வச்சு சீதையை வச்சு ஒரு மா கோயிலுக்கு போய் நடத்த.
ம்.
ராமருக்கு எங்கெங்க கோயில் இருக்குது தமிழ்நாட்டில்?
ம்.
கிருஷ்ணனுக்கு எங்க இருக்குது கோயில்?
ம்.
ராமன் கிருஷ்ணன் பேர் தான் வச்சுக்கா, சாமி கிடையாது அவன்.
ம்.
இல்லாத கடவுள்கள்.
ம்.
அவங்க கடவுளும் கிடையாது, நம்ம மதிக்கிறதும் கிடையாது. அதை விட கேவலம் வந்து பிரம்ம, அவனுக்கு உலகத்திலேயே எங்கேயும் கோயில் கிடையாது. அந்த மதத்தை சேர்ந்தவன் நீ.
ம்.
முழு முழுமுதற் கடவுளான பிரம்மனுக்கு கோயிலே கிடையாது. கோயிலே இல்லாம வச்சுக்கிட்டு ஒரு மதத்தை வேற வச்சுக்கிட்டு இருக்க நீ. அதை அந்த அடிப்படையில இந்துக்கள்னு யாரை கூப்பிட போற? யார் இந்து?
ம். சிவன்,
நான் இந்துவா?
எல்லா கடவுள்களையும் சிவன், முருகன் இவங்க கடவுளை கும்பிடுறவங்க எல்லாம் இந்துக்கள் தானே சொல்லி வச்சிருக்காங்க.
அது நீ நீயா சொல்லிட்டு போனா இருந்த. என்னுடைய சாமி வந்து அங்காள பரமேஸ்வரி
ம்.
இருக்கா வேதத்துல?
ம்.
என்னுடைய அம்மாவுடைய குலதெய்வம் வந்து கருப்பண்ணசாமி வேதத்துல இருக்கா? முருகன் இருக்கானா?
ம்.
சிவன் இருக்காரா? யார் இருக்கா? எங்களையெல்லாம் எப்படி இந்துன்னு சொல்லிட்டு இருக்கிற? சிவனுடைய மனைவி வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பெண் பார்வதி.
ம்.
முருகன் வந்து ஒரு மலவாசியை கட்டிக்கிறான் வள்ளியை.
ம்.
ஏத்துக்குவே நீ? அவளை என்ன அந்த எல்முருகனை பார்த்து கேட்கிறேன், நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கிற மரியாதை உனக்கு இருக்கா?
ம்.
ஒரு வானதி சீனிவாசனுக்கு இருக்கிற மரியாதை உனக்கு இருக்கா? ஏன்னா நீ பட்டியல் இனத்தை சேர்ந்தவன். திரௌபதி முர்மு, ராம்நாத் கோவிந்த், நீ எல்லாம் ஒரே இடம், மரியாதை கிடையாது. நீயா போய் நீ இருக்கிறத காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி
ம்.
கஷ்டம்தான். நீ இருக்க உனக்காக சேர்த்து தான் நாங்கள் போராடிட்டு.
ம். இன்னொன்னு அண்ணாமலை சொல்றாரு, கீழடியினுடைய அந்த உண்மைத்தன்மை, அதாவது அறிவியல் பூர்வமான ஒரு தகவல்களை திமுக அரசு சொல்ல தவறிடுச்சு, அது செய்யவே இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
அது இருக்கலாம், சொல்ல தவறடிச்சுன்னு சொன்னா இருக்கலாம், அதை சொல்ல சொல்ல வச்சிடலாம்.
ம்.
என்னை பொறுத்தவரையிலும் கீழடி ஆராய்ச்சி ஒன்றும் வர வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறதா எனக்கு தெரியும்.
ம்.
உலகம் முழுவதிலும் தெரிஞ்ச விஷயம் அது, உலகம் முழுவதிலும் தெரிஞ்ச விஷயம்.
ம். ம். ம்.
உலகத்தின் மூத்த முதல் மொழி அப்படிங்கிறத கார்டியன்கிற பத்திரிகைகளை போடுறாங்க, கேட்குறாங்க. இன்னைக்கு வரலும் வழக்கில் இருக்கும் மூ உலகத்தின் மூத்த மொழி எது அப்படின்னு கேட்கும்போது பதில் என்ன போடுறாங்கன்னா, in India, in the south part of India there is a language called Tamil, suppose to be the ancient language in the world அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இன்னைக்கும் அது பயன்பாட்டில் இருக்குது.
ம்.
அதுதான் உலகத்தின் மூத்த மொழின்னு அந்த கார்டியன் பத்திரிகையில் போட்டிருக்காங்க. இதை ஆராய்ச்சி பண்ணி த தமிழ் வந்து மூத்த மொழின்னு சொன்னது நாம யாரும் சொல்றீங்க? ஃபாதர் ஹெராஸுங்கிற ஒரு ஸ்காட்டிஷ் ஃபாதரியார் சொன்னார்.
ம். ம்.
ஆஸ்லோ பார்ப்போலா, அப்புறம் இன்னும் ஒரு மூணு பேர் ஸ்வீடன்ல கம்ப்யூட்டரை வச்சு கிராஃபிக்கெல்லாம் வச்சு இது பண்ணி சிந்துவெளி நாகரிகம் பூராமே தமிழ் தான் அப்படின்ட்டாங்க.
ம்.
உலகத்தினுடைய மூத்த மொழி தமிழ்ட்டாங்க, உலகம் பூரா சொல்லிட்டாங்க.
ம்.
சுமேரியா அழிஞ்சு போன நாகரிகம், அந்த அந்த கேபிட்டல் அதனுடைய தலைநகரத்தின் பேர் வந்து ஊர்.
ம். ம்.
பிரமிடை கட்டின ஒரு மன்னனுடைய பேர் வந்து துத்தன் காமன்,
ம்.
இன்னொருத்த பேர் வந்து அக்நாதன்.
ம்.
பத்மநாபன் அந்த மாதிரி பேர் தெரியல.
வருது வருது.
தமிழ் என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருந்து அங்க போயிருக்கலாம், அல்லது அங்க இருந்து இங்க வந்திருக்கலாம், அல்லது இங்கேயே இருந்து இருக்கலாம்.
ம்.
இதையெல்லாம் எதிர்த்து பேசுறவன்னா இந்த ஆரிய வந்தேரி.
ம்.
இவனுக்கு நாடு கிடையாது. இவனை அடிச்சு விரட்டினாங்க. அடிச்சு விரட்டின போது தான் ஈரான் ஈராக் அங்கிருந்து வந்த வந்தான். அங்கிருந்து வந்து பிரேரி புல்வெளியில இருந்தானுங்க, மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தானுங்க. மாடு மேய்க்கிறதே என்னன்னா மாட்டை பாலை குடிச்சானுங்க, மாட்டையும் தின்னானுங்க. அதுதான் அவங்களுடைய கலாச்சாரம்.
ம்.
யாகம் வளர்த்து மாடுகளை எல்லாம் கொண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பௌத்த மதமே அதை ஒழிக்கிறதுக்கு தானே பௌத்த மதம் வந்து.
ஆமா ஆமா.
யாகம் வளர்த்தின தொலைச்சு போடுவானுங்க. அதுக்கப்புறம் தான் வேற வழி இல்லாம போயிட்டாங்க.
ம்.
அவங்க பொழப்புல மண்ணை போட்டாங்க. அப்போ வந்து ஆவிர்பாகம்னு சொல்லி மாவுல செஞ்ச மாவு மாடு செஞ்சு சாப்பிட்டானுங்க.
ம்.
அதையும் செய்யக்கூடாதுங்க.
ம்.
அப்புறம் தான் நிறுத்திவிட்டாங்க.
ம். டோட்டலா நிப்பாட்டினதே அப்பதான். கௌதம புத்தருடைய வருகைக்கு பிறகுதான் இது பண்றாங்க.
இங்க பெசன்ட் நகர் பிள்ளையார் கோயில் இருக்குதுங்க.
ஆமா.
அங்க வந்து ஒரு பெரிய யாகம் ஒண்ணு வளர்த்துறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்கன்னா, அப்ப அந்த அது உள்ள ஒரு டிஸ்பென்சர் இருக்கு, அதுல நான் டாக்டர் ஒரு யாகம். அதான் அந்த யாகம் வந்து ஒரு ஐம்பது நூறு வருஷமா நடத்தவே இல்லை, மறந்தே போயிட்டாங்க. அந்த யாகத்தை நம்ம திருப்பி நடத்தணும்னு சொல்லி ஒரு இதை பிளான் பண்ணி எங்கெங்க இருந்தாலும் ஒரு இரு முப்பது நாற்பது வேத விற்பனர்கள்லாம் கொண்டு வந்து அங்க தங்க வச்சுட்டாங்க. எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது அந்த கோயிலுக்குள்ளார ஒரு லைப்ரரி இருக்கும். அந்த லைப்ரரியில போய் நான் இந்த வேதத்தை இந்த யாகத்தை பத்தி புக்கு ஏதாவது பார்த்தா ஒரு புக்கு கிடைச்சி அதை எடுத்து படிச்சு பார்த்தா
ம்.
அந்த வே அந்த யாகம் ஏன் நின்றுச்சுன்னா, அப்ப புதுசா கண்ணு போட்ட பசுமாட்டை அடிச்சு அதுல போடணும், யாக குண்டத்துல போடணும்.
ஓ. ம்.
அதுக்கு நீங்க மாற்றா நீங்க வந்து மாவுல செஞ்ச பொம்மையோ வெள்ளியில செஞ்ச பொம்மையோ போடக்கூடாது. மாட்டை அடிச்சு போட்டாதான் அந்த யாகம் செல்லும்னு எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட கொடுத்தேன்.
ஓ.
இப்படி இருக்குதுங்கன்னு படிச்சாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் பார்த்தாங்க.
ம்.
என்ன இப்ப மாட்டை பலி கொடுத்தாக்க அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
யாகத்தை கைவிட்டாங்க.
ம்.
எனக்கு அப்பத்தான் தெரியும் பசுமாட்டை, அதுவும் புதுசா கண்ணு போட்ட பசுமாட்டை அடிச்சு போடணும், பால் கறக்கிற பசுமாட்டை, அதுதான் யாகம்.
ம்.
அதாவது எதிர்த்து தான் வந்தது.
ம்.
இன்னைக்கு அந்த அந்த மதமே இல்லைங்களே. இன்னைக்கு எங்க இருக்குது யாகம்? தீபாவளி கொண்டாடுற, தீபாவளி பண்டிகை
ம்.
நரகாசுரனை சொல்றேன். நரகாசுரனுக்கு அம்மா வந்து சத்யபாமா, சத்யபாமா வந்து கிருஷ்ணனோட பொண்டாட்டி.
ம். ம்.
கிருஷ்ணனுக்கு குழந்தை கிடையாது. அப்ப நரகாசுரனை யாருக்கு பெத்தாப்பா சத்யபாமா? தீபாவளின்னு கொண்டாடுற.
ம்.
எவ்வளவு கேவலமான கதைகளுங்க
ம்.
இதெல்லாம். வந்து முருகன் மாநாட்டில் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
<chuckles>
பேசுனா நல்லா இருக்கும். எல்முருகனுக்கு சொல்ற, உனக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக தான் நாங்க உனக்கு சேர்த்தப்பா கஷ்டப்பட்டு.
சேது சமுத்திர திட்டத்துல கூட இவ்வளவு தூரம் கேள்வி வந்தது இல்லை சார். அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள், ராமர் பாலத்துக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் வந்தது அப்படின்னு கேட்கல. ஆனா கீழடிக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கேள்வி வரணும்?
அங்க வந்து அந்த பிரிட்ஜு வந்து ராமநாதபுரத்துல இருந்து ராமேஸ்வரத்துல இருந்து தொடர்ந்து போற ஒரு நிலப்பகுதிங்க அது.
ம்.
அதே ஒரு ராமர் பாலம்ட்டான்.
ம்.
அதுவே ராமனுக்கு கேவலம்.
ம்.
ஏன்னா ராமனை வந்து பிளேன்ல கூட்டு போறாங்க சீதைய.
ம்.
கடவுள் அவதாரம், நடக்கிறதுக்கு வழியில பாலம் போட்டு ரோடு போட்டு அவனை கூட்டிட்டு போறாங்க.
ம்.
இவன் கடவுள் அவதாரம், அவன் அசுரன், பிளேன்ல கூட்டிட்டு போயிட்டான். அப்பவே தெரியல நீங்க எந்த யோகிதையில இருக்கீங்க. அதையும் சேர்த்து பேசுங்க.
சரி.
சேது சமுத்திரத்தை அகழ்வாராய்ச்சி பண்றதுக்கு க கலைஞர் அதை இது அந்த கால்வாய் வெட்டுறதுக்கு இது பண்ணும்போது அதெல்லாம் வெளியே வந்துட போது பயம் வந்தது இல்லை.
ம்.
அங்க இருக்கிற தீவுகளுக்கெல்லாம் பேரை வந்து குரூசைட் ஐலண்ட் அந்த மாதிரி கிறிஸ்தவ பேர்கள் தான்.
ஆடம்ஸ் பிரிட்ஜ்லாம் சொல்லுவாங்க.
ஆடம்ஸ் பிரிட்ஜு அவன் ஏன்னா அவன் கட்டினவன் பாம்பன் ஆடம் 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 பாம்பனா என்னமோ அவன் தான் கட்டினான்.
ம். ம்.
அதனால அவன் பேரை வச்சான். மேட்டூர் டேமுக்கு வந்து ஸ்டான்லி டேமுன்னு தானே பேர்.
ஆமா.
அவர் காலத்துல தான் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் கட்டினது. அவர் கவர்னராக.
ம்.
வெள்ளைக்காரங்க எவ்வளோ செஞ்சாங்க, அதெல்லாம் அழிச்சது தான் இவங்க.
ம். ம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.